வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும் தான். பதம் பார்க்கணும்.
तड़पाओगे तड़पा लो, हम तड़प तड़प कर भी तुम्हारे गीत।
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
ठुकराओगे ठुकरा लो, हम ठोकर खा कर भी।
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களே, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
இந்த மாதிரியான ஒரு பொண்ணை நீங்கள் சைட் அடிக்கணும், காதலிக்கணும், இல்லாட்டா மேரேஜ் பண்ணணும் அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாதி வரி, மத வரி, மொழி வரி இந்த மூணுலேருந்து வெளியே வந்து தான் ஆகணும். ஏன்னா இப்படிப்பட்ட வரியிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, அதான் இந்த மாதிரியான பொண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே. நீங்க போடுங்கண்ணே பாட்டை.
Once more! Once more! Once more!
ஒண்ணு இல்லப்பா, இது என் லான்ல வைக்கிறதா முதல் பிளான் பண்ணேன். இல்ல இனிமே இது என் பெட்ரூம்லயா வரட்டுமா?
இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து Reels பண்ணுதுன்னா நம்ம பசங்களுக்கு நீங்கள் செத்து போன சாங் என்ன, பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த சாங்கு இல்லாட்டா ஊமை சாங்கு, எந்த சாங்கில் வேணாலும் Reels பண்ணுங்கள். இவனுங்களுக்கு நீங்கள் Reels பண்ணால் மட்டும் போதும்.
பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
நிசதா நிச நிசமாகர நிச பமமக.
இன்னொரு விஷயங்க, உங்களை கம்பேர் பண்ணும்போது அங்க கொஞ்சம் கம்மி தாங்க. அழக சொன்னேன்.
சப்பரம் போலாடுறிய எதுக்கு?
நித்தம் சாமி வந்து ஏறிடணும் அதுக்காக.
Costly vehicle, I like you.
Hey, maintenance ஜாஸ்தி.
ஆனா வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தா இருக்குமே.
மைலேஜ் தர மாட்டல.
டீனேஜ் ஃபிகரா இருக்கேடி.
தொப்புல தங்காட்டுறிய எதுக்கு?
மன பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
அதாவது ஒரு லக்னத்தில் 9 கிராம் உச்சம் பெற்ற ஒருவன்
மன பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
கண்டுக்காதீங்க.
ஏங்க நான் ஓப்பனாகவே கேட்குறேன், இந்த மாதிரியான ஒரு தொப்புல எப்படிங்க பம்பரம் ஓட முடியும்? அந்த பம்பரத்தை விட்டால் அந்த பம்பரம் உள்ளே போயிடும். இது எப்படி இருக்குன்னா தண்ணி இல்லாத ஒரு வத்தனை கிணறு இருக்குமா, அந்த கிணறு மாதிரி இருக்குது. அந்த கிணத்துக்குள்ளே மனுஷனே விழுந்துருவான் போல், அப்படி இருக்குது.
ஒரு நிமிஷத்துல ஃபுல் கிரியேட்டிவிட்டியை விட்டு இறக்கி இருக்காங்க. இதெல்லாம் நிலவிக்க முடியாது மாப்பிள்ள. சொல்றது கேளு மாப்பிள்ள.
இறக்குறேன் பாரு.
சரி போ போ,
இறக்குறேன்டா.
மாலாக்கா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னடா, என்ன சொல்லணும்?
மாலாக்கா, I love.
எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ.
என்ன
நல்லா பாருங்களேன், இப்படிப்பட்ட ஒரு அழகான பொண்ணை எப்படிடா அக்கான்னு கூட மனசு வருது. நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்கள போய் அக்கான்னு கூப்பிட்ருக்கானுங்க. அதுவும் வச்ச பேர் என்ன பேர்? ஜிம் அக்கா. அக்கான்னு சொல்லிட்டு இவனுங்க அக்கா மாதிரி நினச்சா கூட பரவாயில்ல, அக்கான்னு கூப்பிட்டுட்டு தப்பு தப்பாக நினைப்பானுங்க.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
தேவையில்லை, தேவையில்லை.
தம்பி முகத்தை தள்ளி ரொம்ப கொடூரமா இருக்கு.
நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனால் தயவுசெய்து அந்த கேமரா முன்னாடி மட்டும் வராதிங்க. ஏன்னா கேமரா முன்னாடி உங்கள் ஃபேஸை பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குது. இங்கே நிறைய 90s kids கல்யாணம் ஆகிறவங்க இருக்காங்க. அவங்க உங்கள் ஃபேஸை பார்த்து பயந்து காய்ச்சலை படுத்துற மாட்டாங்க. அப்புறம் நீங்களாம் வந்து பார்ப்பீங்க.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
டேய், வாங்கின கடனுக்கு ஒழுங்கா வட்டி தர முடியல, என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகரிக்கும்.
இந்த பொண்ணை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். இது வந்து நான் தமிழ் பொண்ணுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் தமிழ் பொண்ணு கிடையாது. ஏன்னா இதோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் பார்க்கணும். நம்ம பசங்க வந்து கெட்ட வார்த்தையாக போட்டு வச்சிருக்கானுங்க. அதுக்கு வந்து ரீப்ளே பண்ணிகிட்டு இருக்கு, அதுவும் சிரிச்சு வச்சுட்டு இருக்கு. அப்போ தான் தெரியுது இது வந்து தமிழ் பொண்ணு கிடையாது, இது வந்து ஒரு வழக்கி. பாவம் மொழி தெரியாதனால கெட்ட வார்த்தையாக கமெண்ட் பண்ணி வைக்கானுங்க.
தப்பு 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 தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
சின்ன காயத்துக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா?
உங்களில் எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரில. சரி, இருந்தாலும் நானே சொல்கிறேன். மொதல் ரீல்ஸில் மொத்தம் 6 பொண்ணுங்க வந்து நிற்கு. ஆனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நிற்கும்போது 5 பொண்ணுங்க தான் நிற்க, ஒரு பொண்ணை காணோம். அந்த ஒரு பொண்ணுக்காக நிற்க மாட்டாங்க வந்து Reels பண்ணுறது.
Women.
எனக்கு ஏதோ சாப்பிடணும் போல இருக்கு. டேய்,
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
ஓ, ஆனா என்ன சாப்பிடுறதுன்னு தெரியல. தூக்கமா வர மாதிரி இருக்கு. அப்படி கண்ணை கட்டுது சொல்றாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. ஆனா கண்ணை மூடி படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது.
ஒரு வாரமா பேதியா போய்கிட்டு எங்க ஊர் வந்துட்டா பேதி வந்தா இருமல் வருதா பேதி வரும்.
ஒருவேளை இவாளுக்கு சப்ஸ்கிரிப்ஷனில் 19,000 ரூபா வச்சிருந்தாள்ல, அது எவனாட்டம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உள்ளே இருந்து பார்த்தானுங்களா? ஏன்னா பார்த்தா காசு ஏறி இருக்கும், கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பானுங்க போல். அதனால தான் இவளுக்கு அந்த அதிர்ச்சி இருக்குது தெரியுமா, அந்த அதிர்ச்சினால தான் இப்படி வந்து இவளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது போல்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
சரி, இப்ப வெளியே போ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
சேச்சே, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நான் வெக்கலாம் பட மாட்டேன், மாத்து.
டேய் கேடி, வெளியே போடா.
வெளியே போனா?
ஆமா. போமாட்டியா?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே போடுறா, வர நிறுத்துற அவனை.
விட்டு அந்த கேமராவே குட்டி போட வச்சிருவான் போலயே. அவங்ககிட்ட சொல்லி நிப்பாட்டுங்க, அது சாதாரண ஒரு கேமரா தான், பொண்ணு இல்லைன்னு. சாதாரண ஒரு கேமராக்கே இப்படி கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்ணுறானே, உண்மையாகவே ஒரு பொண்ணு கிடச்சிச்சின்னா விட்டா வைப்பான் இவன்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.